ஓம் நம சிவாய. குருவல்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மிக விரைவில் தேடி வர வைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மோகினி வசிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivashakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து வேறு ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, இப்படி மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நாட்களில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பூக்களினுடைய சாறுகளை மட்டும் நீங்கள் முதல்ல வந்து சேகரிச்சுக்கணும். அதாவது வந்து சூரியகாந்தி பூச்சாறு, செங்கழு நீர் பூவினுடைய சாறு, முல்லை பூச்சாறு, கோழி அவரை பூச்சாறு, வெள்ளைக்காவலை பூச்சாறு, செவ்வரளி பூச்சாறு, கரிசாலை பூச்சாறு, இந்த பூச்சாறுகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சம அளவு சேர்த்து இதில் வந்து கொம்பு தேன், சரிங்களா, கொம்பு தேன், இது கூட சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? நல்லா பேஸ்ட்டு மாதிரி மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி செய்து வச்சுக்கிட்டு ஒரு கருங்கோழி முட்டை ஒன்று, சரிங்களா, ஒன்று வாங்கிக்கணும். அது கடையிலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நீங்கள் இந்த மெழுகு பதத்தில் செய்து வச்சுருக்கீங்களா, இதை வந்து அதற்கு மேலே வந்து நல்லா வந்துட்டு அதற்கு மேலே நல்லா தடவி விட்டுறணும். தடவி விட்டு வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அது அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடமாக வச்சு பண்ணிங்கன்னா நல்லா ஒரு அதீத ஆற்றல்ங்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி இடங்கள்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த முட்டையை வச்சுட்டு அந்த சாம்பலே வந்து சம்மந்தப்பட்ட நபரோட பேரெல்லாம் எழுதிக்கணும். சரிங்களா? பேரெல்லாம் எழுதிட்டு இதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திரம் உச்சாரணம் கொடுக்கலாம். இப்போ இதே வந்து ம அமாவாசை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண்பூசணிக்காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் அந்த தலவாழை இலையோடு அப்படியே எடுத்து ஒரு ஒரு அதற்கு கீழே வந்து ஒரு பச்சை பட்டு துணி வச்சு அதை நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கணும். சரிங்களா? மூட்டை மாதிரி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிரிஞ்சு போனால் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, அவங்க வந்து இருக்கக்கூடிய எல்லைக்குட்பட்ட பகுதியில் முச்சந்தி இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஏதாவது மயானமோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது இடங்கள் இருந்ததுன்னா அவங்க போக வர பாதையாக இருக்கணும் அது. இப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் இதெல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து இந்த மூட்டை மாதிரி கட்டி வச்சுருக்கீங்க இதை வந்து உள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு அகல் விளக்கில் காராம்பூஷணி தீபம் ஏற்றிக்கிட்டு முறை அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட நபர் அந்த வழியாக போகும்பொழுது நீங்கள் இதில் உச்சாடனம் கொடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மோகினியானது அவங்க அவங்கள மாட்டிடும். அவங்கள பிடிச்சிட்டா அவங்களாம் வந்து மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.